வணக்கம். Ithazh T N T R வானொலியின் இன்றைய பிரதான செய்திகள். மாவீரர் மாதமான கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு மாவீரர் வார தொடக்க நாளான இன்று இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை முதல் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை தமது மத வழிபாட்டு தலங்களுக்கு சென்று ஆத்ம சாந்தி பிரார்த்தனைகளையும் பூஜை வழிபாடுகளையும் மேற்கொள்ளுமாறு கனடா வாழ் ஈழத் தமிழ் மக்களை கனேடிய தமிழர் நினைவெழுச்சி அகவம் கேட்டுக்கொள்கின்றது. மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தமது இளைய இன்னுயிர்களை ஈகம் செய்த அனைத்து மாவீரர்களுக்காகவும் ஈழ விடுதலை போரில் மரணமடைந்த மக்கள் அனைவரின் ஆத்ம சாந்திக்காகவும் தாயகத்தில் இன்று வரை துயர் சுமந்து வாழும் எமது உறவுகளின் நல்வாழ்வுக்காகவும் தமது மத ஆலயங்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்யுமாறு அனைத்து தமிழ் மக்களையும் கனேடிய தமிழர் நினைவெழுச்சி அகவம் கேட்டுக்கொண்டுள்ளது. வவுனியாவில் நேற்று முன்தினம் பதினெட்டாம் திகதி பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருந்த இருபத்தெட்டு வயதான இளம்பெண் பிரசவத்தின் போது ஏற்பட்ட மூச்சு திணறலால் நேற்று பத்தொன்பதாம் திகதி உயிரிழந்துள்ளார். எனினும் வைத்தியர்களின் கவன குறைவால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டதாக பெண்ணின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனை அடுத்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாக நேற்றிரவு பத்தொன்பதாம் திகதி அமைதியின்மையும் நிலவியது. இந்த சம்பவம் குறித்து வைத்தியசாலையின் பணிப்பாளரிடம் வினாவிய போது உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இந்த சம்பவத்தில் வைத்தியசாலையின் தரப்பில் ஏதேனும் தவறுகள் நிகழ்ந்திருக்குமாயின் அது குறித்த நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் தயாராக உள்ளதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றத்துக்காக தமிழக கடற்தொழிலாளர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள பதிமூன்று படகுகளை கடற்படையினரின் பயன்பாட்டுக்காக வழங்குமாறு புதிய அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டிய சம்பவம் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டு மன்னார் மற்றும் மயிலிட்டி துறைமுகங்களில் நிறுத்தப்பட்டிருக்கும் நல்ல நிலையில் உள்ள படகுகளையே கடற்படையினரிடம் கையளிக்குமாறு கடற்றொழில் நீதிவளத்துறை பணிப்பாளர் பணித்துள்ளார். கடற்றொழில் திணைக்கள பணிப்பாளர் எல் ஜி ஆர் இஸ்ரானி ஒப்பமிட்டு இந்த உத்தரவை மாவட்டங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளார். இதற்கமைய மன்னாரில் இருந்து ஐந்து படகுகளும் யாழ்ப்பாணத்தில் இருந்து எட்டு படகுகளும் என மொத்தம் பதிமூன்று படகுகள் கடற்படையினரின் பாவனைக்காக வழங்கப்பட உள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கும் நடவடிக்கையில் மக்கள் மற்றும் ஏற்பாட்டாளர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் சுத்தம் செய்யும் நடவடிக்கையில் மக்கள் இன்றைய தினம் இருபதாம் தேதி ஈடுபட்டிருந்தார்கள்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம் மற்றும் முள்ளிவாய்க்கால் மாவீரர் துயிலும் இல்லம் உட்பட பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட இடங்களில் மாவீரர்களின் வித்துடல்கள் விதைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் இருபத்தி ஏழில் மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் சென்று தமிழர்களின் விடிவிற்காக உயிர் நீத்த இந்த மாவீரர்களை நினைவிற்கொண்டு வருகின்றார்கள்.
மாவீரர் துயிலும் இல்லத்தை இன்றைக்கு நாங்கள் சிரமதானம் செய்து நாளைக்கு சிரமதான இன்றையிலிருந்து தொடர்ந்து நாங்கள் இந்த வேலையை செய்து பழைய நடுக வளமையாக நாங்கள் செய்து செய்வதற்கு மாதிரி இந்த முறையும் இந்த வளமையாக நாங்கள் நல்லபடியாக செய்ய வேண்டும். அதுக்கு எங்களோட மக்கள் எல்லாரும் வந்து ஒத்துழைப்பு தந்து இதை கலந்து கொண்டு செய்து தரும்படி நான் இதை கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தேழாம் தேதி மாவீரர் தினம் கொண்டாடப்பட இருக்கின்றது. அந்த மாவீரர்களுடைய நினைவு நாளை அனுஷ்டிக்கும் முகமாக எங்களுடைய தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் துரு துப்புரவு பணிகளை எங்களுடைய மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த இடத்திலே ஒன்று கூடி துப்புரவு பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். தொடர்ந்து எங்களுடைய இதிலே விதைக்கப்பட்ட உறவுகளினுடைய உறவுகள், வீரர்களுடைய உறவுகள் அனைவரும் இந்த இடத்தில் வருகை தந்து வளமை போன்று இந்த மாவீரர் துயிலுமில்ல இறுதி நாளை சிறப்பாக அனுஷ்டிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்கள் அனைவரையும் அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ரஷ்யாவின் தாக்குதல் அச்சம் காரணமாக உக்ரைன் தலைநகர் கீவில் உள்ள அமெரிக்க தூதரகம் மூடப்பட்டுள்ளது. கீவ் நகரில் உள்ள அமெரிக்கர்கள் அனைவரும் உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்கா வழங்கிய ஏடிஏசிஎம்என் என்னும் அதிநவீன ஏவுகணைகள் மூலம் ரஷ்யாவின் உள்பகுதிகளில் தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அண்மையில் அனுமதி வழங்கினார். இந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவின் பிரையன்ஸ் பகுதியில் உள்ள இராணுவ நிலைகள் மீது உக்ரைன் நேற்று தாக்குதல் நடத்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவது தொடர்பான புதிய கொள்கைகளுக்கு ரஷ்ய அதிபர் புடின் நேற்று ஒப்புதல் அளித்தார். ரஷ்யாவிற்கு எதிராக பயன்படுத்தப்படும் ஆயுதங்களை அளிக்கும் நாடுகள் ரஷ்யாவிற்கு எதிராக போரில் ஈடுபடுவதாகவே கருதப்படும் என்றும், உக்ரைனுக்கு அதிநவீன ஆயுதங்கள் வழங்கும் நாடுகள் ரஷ்யாவின் அணு ஆயுதங்களை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் அதிபர் புடின் எச்சரித்து இருந்தார். இந்த நிலையில் உக்ரைன் தலைநகர் கீவில் உள்ள அமெரிக்க தூதரகம் மூடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கீவ் நகர் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்த வாய்ப்பு உள்ளதால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது.
நியூசிலாந்து நாடாளுமன்றத்திற்கு முன்பாக பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆங்கிலேயர்களுக்கும் நியூசிலாந்தின் பூர்வகுடிகள் என அறியப்படும் மாவோரி பழங்குடியினருக்கும் இடையே ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டு வைதாங்கி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் மாவோரி பழங்குடியின மக்களுக்கு சில சிறப்பு சலுகை மற்றும் உரிமைகள் வழங்கப்பட்டன. ஆனால் இந்த சலுகைகளை பறிக்கும் வகையில் நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் சமீபத்தில் புதிய சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மசோதாவுக்கு டி பார்ட்டி மாவோரி கட்சி எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவோரி கட்சியினர் மற்றும் மாவோரி ஆதரவாளர்கள் போராட்டத்தில் குதித்தனர். நாடு முழுவதும் நடைபெற்ற ஒன்பது நாள் பேரணி வெலிங்டனில் நேற்று முடிவடைந்தது. போராட்டத்தின் இறுதி கட்டமாக பல்வேறு நகரங்களில் வந்த நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தலைநகரில் ஒன்று சேர்ந்து நாடாளுமன்றம் நோக்கி பேரணியாக சென்றனர். சிலர் மாவோரி பழங்குடியினரின் பாரம்பரிய உடை அணிந்து மாவோரி கொடிகளை ஏந்தி வந்தனர். பேரணியின் முடிவில் நாடாளுமன்றத்திற்கு வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதிய சட்ட மசோதா மாவோரி உரிமைகளை பறிப்பதாக குற்றம் சாட்டி முழக்கம் எழுப்பினர். இப்போராட்டத்தால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. இத்துடன் Ithazh T N T R வானொலியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் ஒரு செய்தி தொகுப்போடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது ரவிசக்தி ரவிச்சந்திரன். நன்றி, வணக்கம்.